Hi hello guys, welcome back to my channel. நான் உங்கள் Arcot Suresh. இப்போ பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஷாப் வீடியோ தான். என்னெல்லாம் அவைலபிள் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம் சார். ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே வந்துருக்கிற வண்டி எல்லாமே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக தான் வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாள் மேக்ஸிமம், 2 நாள் மேக்ஸிமம் உடனே சோல்ட் அவுட் ஆகிடும். அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா டீலர் வேலைக்கு தான் கொடுத்துட்ருக்கோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா உடனே சோல்ட் அவுட் ஆகிட்டு இருக்கு. இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் வண்டி, 2 வண்டி லோ பட்ஜெட் இருக்குது. 4 வண்டியுமே லோ பட்ஜெட் தான் சார். எல்லா வண்டியும் ஒன் பை ஒன்னாக காட்டுறேன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா titanium, Ford Figo titanium. First low budget பார்த்துருவோம் sir. 2009 model Maruti Suzuki Alto VXI. Power window alter பண்ணியிருக்காங்க. பவர் விண்டோ வந்துடும். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஒரு 200 கிலோமீட்டர் தூரத்துலேருந்து வந்த வண்டி தான். நம்ம கொடுக்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா தூரத்து ஒரு 200 300 கிலோமீட்டர் 500 கிலோமீட்டர் வரைக்கும் போகலாம். அந்தளவுக்கு தாராளமாக போகலாம். அந்தளவுக்கு குவாலிட்டியான வண்டி தான். குறைந்த விலைக்கு வந்துட்டுருக்கோம். 2009லாம் எடுத்து பாருங்கள், மார்க்கெட் ப்ரைஸ் என்ன விலை போயிட்டுருக்கு. 1.5 லட்சத்துக்கு மேலே தான் வண்டியே. நம்ம எப்பயுமே பார்த்தீங்கன்னா 50,000 வந்து கம்மியாக தான் கொடுப்போம். அதே மாதிரி தான் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக தான் தரப்போகிறோம். வண்டி பஸ்ஸு பார்த்துருவோம். பவர் ஸ்டேரிங் வந்துடும் சார். ஃப்ரண்டில் 4 வண்டியுமே பவர் விண்டோ தான். தெளிவாக இருக்குது பாருங்கள் வண்டி. ஒரு 1,10,000க்கு கொடுத்துடலாம் sir. Alto TN 22 BH 1008. 2009 ஆல்டோலாம் எடுத்து பாருங்கள் என்ன விலை போயிட்டுருக்குன்னு. ரொம்ப குறைவாக தான் சொல்லியிருக்கோம். வண்டி நல்லாயிருக்கு. ஓட்ட கற்றுக்கணும் சரி, லாங்கில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு பக்காவாக இருக்கும். 2009 மாருதி சுசுகி ஆல்டோ 2009 மாடல் வெறும் 1,10,000க்கு. ஏய் பவீன் போ. அடுத்தது பாருங்க, இதுவும் ஒரு லோ பட்ஜெட் வண்டி தான். வண்டி பாருங்கள் சார், எப்படி இருக்கு பாருங்கள். தக தக தகன்னு மின்னது பாருங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா 2009 மாடல் தான் சார். டாப் எண்ட் மாடல், எல்லா ஆப்ஷனுமே வரும் அதில். எப்படி இருக்கு பாருங்கள்.
Touch screen, central lock, ABS எல்லாமே இருக்குங்க சார். இதெல்லாம் பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு லக்ஸரியான வண்டி, சேஃப்டியான வெஹிக்கிள் சார். அந்தளவுக்கு சேஃப்டியாக இருக்கும். அப்படி இருக்கு பாருங்க, நல்ல குவாலிட்டியான வண்டி. செவர்லெட் கம்பெனி வண்டி, செவர்லெட் ஏவியோ. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1,30,000க்கு கொடுத்துடலாம். கப்பல் மாதிரி இருக்கும் சார் வண்டி. அப்படி இருக்கு பாருங்க. 2009, ரெண்டு ஓனர், TN 04 AD 2511. வண்டி வேணுச்சுன்னா கால் பண்ணுங்கள். கால் பண்ண வேண்டிய நம்பர் 7010356428. எப்படி இருக்கு பாருங்கள் சார், தெளிவாக இருக்கும் சார் வண்டி, குவாலிட்டியாக இருக்கும். அதே மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா டீலர் விலைக்கு ரொம்ப குறைவான விலைக்கு தான் கொடுத்துட்ருக்கோம். வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு குவாலிட்டியான வண்டி sir. 2012 titanium top end model வண்டி. மார்க்கெட் ப்ரைஸில் 2.5 லட்சம் போயிட்டுருக்கு சார். நீங்கள் எடுத்து செக் பண்ணி பாருங்கள். 2.5 லட்ச ரூபா வண்டியை நம்ம ரொம்ப ரொம்ப குறைவாக தரப்போகிறோம். பார்த்துக்குங்க எப்படி இருக்கு பாருங்கள். டைட்டானியம் நாலு வீலுமே பார்த்தீங்கன்னா அலாய் வீல் வந்துடும். பேக் வைப்பர் எல்லாமே வந்துடும் sir. Top end model, ABS, air bag எல்லாமே இருக்குது. டீசல் வேரியன்ட் தான். மைலேஜும் நல்லா தரக்கூடிய வண்டி. பிக்கப்லாம் தாறுமாறாக இருக்குது. ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன் தான். 2012 மாடல், ரெண்டு ஓனர். இந்த வண்டி கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,60,000க்கு கொடுத்துடலாம் சார். சாட்டர்டே சண்டே ஆஃபர்னு கூட வச்சுக்கலாம். ரொம்ப குறைவாக தான் சொல்லியிருக்கோம். 2.5 லட்ச ரூபா விற்கிற வண்டி வரும் 1,65,000க்கு. டைட்டானியம் டாப் எண்ட் மாடல் வண்டி, ஷோரூம் கண்டிஷன் சார். அந்தளவுக்கு பக்காவாக இருக்குது. பிக்கப்லாம் தாறுமாறாக இருக்குது. இந்த வண்டி வேணும்னு கால் பண்ணுங்கள். கால் பண்ண வேண்டிய நம்பர் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். 9894402932. டிஸ்கிரிப்ஷனே நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்கள். 9894402932 நம்பர் கால் பண்ணுங்கள்.
நிறைய பேர் ஷாப்புக்கு அட்ரஸ் கட்டுறீங்க, ஹாய் சொல்லிங்க, ஹாய் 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 சார். எப்படி வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வேலூர் தான் சார். இது வேலூர் வந்துட்டிங்கன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 மினிட்ஸ் தான். ஆற்காடுன்னு கேளுங்க. ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட் வந்து கால் பண்ணால் அங்கே வந்து ஒரு கிலோமீட்டர் தான். ஆட்டோவில் சொன்னீங்கன்னாவே கொண்டு வந்து விட்டுருவாங்க, நம்ம கார்ஸோட நேம் சொன்னீங்கன்னாவே. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லை மேப்பில் போனீங்கன்னாலும் வந்துடும். எனக்கு கால் பண்ணுங்கள் சார், கிளம்பும்போது கால் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக தரப்போகிறோம். அடுத்த இந்த வண்டி பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா 2011. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2011 சார். இதுவும் டீசல் வேரியண்ட்டு தான். இது பார்த்தீங்கன்னா 2011 சார், டீசல் வேரியன்ட். 1,40,000க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். ஃபோர்டு ஃபிகோ தான் இதுவும். ரெண்டு வண்டியுமே இருக்குது. டாப் எண்ட் வேணுன்னா இது எடுத்துக்கலாம், 12 எடுத்துக்கலாம். மிடில் வேரியன்ட் வேணுன்னா இது எடுத்துக்கலாம். ரெண்டுமே வந்து நல்லா இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. உங்களுக்கு தெரியும் ஃபிகோ அந்தளவுக்கு பிக்கப் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பிக்கப் அப்படியே இருக்கும். ரெண்டு பட்ஜெட்டுமே இருக்குது. ஓகே சார், இப்போ 4 வண்டி பார்த்துருக்கோம். ஃபோர்டு ஃபிகோ இது பார்த்தீங்கன்னா 2011, 1,45,000 டீசல் வேரியன்ட். அந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2012 டாப் மாடல் டைட்டானியம். அது பார்த்தீங்கன்னா 1,65,000. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு செடான் டைப் வண்டி, செவர்லெட் ஏவியோ. இது பார்த்தீங்கன்னா 1,35,000. இன்னொரு லோ பட்ஜெட் இருக்குது, அதையும் பார்த்துருவோம். இந்த வண்டி 1,30,000. எல்லா வண்டியுமே கொடுத்தாச்சு. இப்போதைக்கு இருக்குது 4 வண்டி புதுசாக வந்திருக்கு. இதுவும் கொஞ்சம் நேரத்தில் சொல்கிற ஆகிடும். இந்த வண்டி வேணும்னு கால் பண்ணுங்க சார். கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you so much. Bye.